நீண்ட இடைவெளிக்கு பிறகு அரசியல் பக்கோடா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அரசியல் பக்கோடா என்று சொல்வதை விட தேர்தல் பக்கோடா என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். காரணம், 2 மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் திமுக கூட்டணியில் எத்தனை இடங்கள் வெற்றி பெறப் போகிறது என்று இந்தியா முழுவதும் எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பிரதானமாக இருக்கிற கட்சிகள் இந்திய முஸ்லிம் லீக், விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி. இந்த கட்சிகள் இருந்தாலும் ஒவ்வொரு கட்சியாக நாம் தேர்தல் பக்கோடாவில் பேசுவோம். முதலில் நாம் எடுத்துக்கொள்ளுகிற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 2 இடங்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது. 2019 தேர்தலில் விழுப்புரம் தொகுதியும் சிதம்பரம் தொகுதியும் அந்த கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. விழுப்புரம் தொகுதியில் அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் எழுத்தாளர் ரவிக்குமார் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சிதம்பரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் என்று வெற்றி பெற்றார். மீண்டும் இந்த முறை அந்த கட்சிக்கு 2 இடங்கள் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 2 தொகுதிகளில் சிதம்பரம் தொகுதி திருமாவளவன் நிற்கப் போவதில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். அவருக்கு காஞ்சிபுரம் அல்லது திருவள்ளூர் இந்த 2 தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதி அவர் கேட்டிருக்கிறார். அந்த தொகுதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. ஏற்கனவே கடந்த 2019 கொடுக்கப்பட்ட விழுப்புரம் தொகுதி இந்த முறை விடுதலை சிறுத்தைக்கு இல்லை. அதற்கு பதிலாக விடுதலை சிறுத்தைக்கு ஒரு பொது தொகுதி கொடுக்கப்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை தலைவர் கேட்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒரு பொது தொகுதியா என்று எல்லோரும் ஆச்சரியப்படலாம். ஆம், அதிமுக பாமக கூட்டணியில் முதல் முறையாக ஒரு பொது தொகுதியை தலித் வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற செய்தார் ஜெயலலிதா அவர்கள். அது தலித் எழில்மலை என்று எல்லோருக்கும் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சியில் பொதுச் செயலாளராக இருந்த தலித் எழில்மலை திருச்சி பொது தொகுதியில் நிற்க வைத்து அவர் வெற்றி பெற செய்த ஒரே ஒரு பெருமை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு உண்டு. இந்த முறை விடுதலை சிறுத்தை கட்சியில் பொது தொகுதி கள்ளக்குறிச்சி கேட்கப்படுவது யாருக்கு? இதுதான் பெரிய வியப்பாக இருக்கும். அந்த தொகுதியை லாட்டரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனுக்கு கொடுக்கப்பட இருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்கிற பணிகளை ஆதவ் அர்ஜுன் செய்து வருகிறார். ஆதவ் அர்ஜுன் வேறு யாரும் அல்ல, தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க தலைவர், இந்திய கூடைப்பந்து சங்க தலைவர் என்ற பதவிகளை வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, திமுக தலைமை குடும்பத்திற்கு, குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமானவர். ஏனென்றால் பிரசாந்த் கிஷோர் தேர்தல் பணிகளை செய்த போது இந்த டீம் எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணுவாங்க ஆதவ் அர்ஜுன். அப்படிப்பட்ட ஒரு திமுகவில் சீட் கேட்காம ஏன் விடுதலை சிறுத்தைகள் கேட்டார் என்பது எல்லோருக்கும் வியப்பு தான். ஆனால் அங்கு வாய்ப்பு இல்லை என்று எல்லோராலும் சொல்லப்பட்டிருக்கிறது.
எந்த தொகுதி எடுத்து மார்ட்டின் மருமகனுக்கு கொடுப்பது என்ற ஒரு பேச்சு வந்தால் அது எப்படி சமாளிப்பது என்ற பிரச்சனையாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியில் அவருக்கு ஒரு சுலபமாக எம்பி பதவி வழங்கப்பட்டு இருக்கிறது. கள்ளக்குறிச்சி தொகுதியில் ஆதவ் அர்ஜுன் நின்றால் எப்படி இருக்கும் என்பதையும் தேர்தல் பணிகளுக்கு இடையே கள்ளக்குறிச்சி தொகுதியை ஆதவ் அர்ஜுன் என்றால் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறதா என்றால், ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தையினுடைய சின்னத்தில் நிற்காமல் உதயசூரியன் சின்னத்தில் நிற்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் கடந்த முறை 2 தொகுதிகளில் ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரத்தில் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்று வெற்றி பெற்றார். ஆனால் திருமாவளவன் தான் இல்லை இல்லை நான் தனி சின்னத்தில் நிற்கிறேன் என்று அவர்கள் நின்று கொண்டார். இந்த முறை விடுதலை சிறுத்தை பொது தொகுதியில் நின்று வெற்றி பெறுகிற போது உண்மையிலே ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. விரைவில் அடுத்த தேர்தல் பக்கோடாவில் சந்திப்போம்.